விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னத்தை சேர்ந்த அனைத்து நேயர்களுக்கும் 2024 டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி முதல் இந்த வாரத்தில் நவகிரகங்களின் கதிர்வீச்சுக்களால் என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் மாறுதல்களும் ஏற்படுகின்றது என்பது குறித்தான நிலவரங்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குரு கேது சுக்கிரன் போன்ற மூன்று கிரகநிலைகளும் சுபபலத்துடன் சாதகமாக உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க ஆதரவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய ராசிக்கு கர்மகாரகரான சனி பகவான் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி பகவானுடைய அமைப்பு காரணமாக அதிக அளவிலான அலைச்சல்களும் உடல் உபாதைகளும் இருந்திருக்கும். என்றாலும் வருகின்ற 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்குள் மாறிவிடப் போவதால் தற்போது உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அர்த்தாஷ்டம சனியால் ஏற்படக்கூடிய எல்லாவிதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். ஏனெனில் சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதற்கு 6 மாதத்திற்கு முன்னதாகவே அதற்கான பலன்களை கொடுக்க ஆரம்பித்து விடுவார். தற்போது பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராசியின் பலன்களை தவிர்க்கவும் செய்வார். இந்த வகையில் பார்க்கின்றபோது தற்போது சனி ராசிக்கு நான்காமிடத்தின் காரகத்துவங்களை கெடுத்துக் கொண்டிருந்த நிலை மாறுகிறது. எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த உடல் உபாதைகள், உடல்நல ஆரோக்கிய குறைபாடுகள் என எல்லாவிதமான அர்த்தாஷ்டம பாதிப்புகளும் விலகி உடல்நல ஆரோக்கியம் உங்களுக்கு திருப்திகரமாக அமையும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த வீண்விரய மருத்துவ செலவுகள் பெருவாரியாக குறையும். உங்களுடைய குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய செலவுகளை மீறிய வருமானங்கள் அதிக அளவில் இருக்கும் என்பதால் பணப்புழக்கங்கள் சிறப்பாகி பொருளாதார நிலை உயரும். உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திர சப்தமஸ்தானத்திற்குள் குருபகவான் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். குருபகவானுக்கு ஏழாமிடம் என்பது நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க இடமாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் குரு ராசிக்கு ஏழில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்வையிடுகிறார். இது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டம் ஆகும். எனவே உங்களுடைய குடும்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு மகிழ்ச்சிகளை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் அமையும். என்பது மட்டுமில்லாமல் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றி சகாயஸ்தானத்தையும் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தையும் பலமாக பார்வையிடுகிறார். எனவே இந்த தருணங்களில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான காரியங்களிலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் அனைத்தும் தரம் நிறைந்ததாக இருக்கும். எங்கு சென்றாலும் சிறப்பு கிடைக்கும். உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் அனைத்தும் இந்த தருணங்களில் குருபகவானுடைய அமைப்பு காரணமாக உயரும். உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், அக்கம்பக்கத்தில் இருப்பவர்கள், நண்பர்கள் என மேலும் பல அனைவரிடத்திலும் பரஸ்பர ஒற்றுமை மேலோங்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய திருமண சம்பந்தமான சுபவிசேஷ முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த திருமண தோஷங்கள் தடைதாமதங்கள் நீங்கி நல்ல வரன் அமைந்து திருமணம் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு.
இந்த தருணங்களில் வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சாதகமான நற்செய்தி வந்து சேர்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்துள்ளது. கேது பகவானின் அமைப்பு காரணமாக இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எதிர்பாராத பணவரவு அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைந்துள்ளது. திருமணமாகி நீண்ட காலங்களாக குழந்தை பாக்கியம் இல்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு கருக்கூடி குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. குடும்பத்தில் இதுவரையில் ஏற்பட்டுக் கொண்டிருந்த சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்கள், கசப்பான நிகழ்வுகள், அபிப்பிராய வேறுபாடுகள் என அனைத்தும் விலகி இருவருக்கும் இடையே காதலும் அந்நியோன்யமும் அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்கால முன்னேற்றத்தை கருதி நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றிகள் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உள்ளது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துகின்றன. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த சங்கிலி தொடர்போல் நீண்டு கொண்டிருந்த கடன் தொல்லைகளால் பல கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு இந்த தருணங்களில் கடன்களை அடைத்து நிம்மதி பெற்று பெருமூச்சு விடுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்துள்ளது. இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னத்தை சேர்ந்த உத்தியோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை மற்றும் தொழில்காரகராக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் இருந்து கொண்டிருப்பதால் உங்களுக்கு பணிச்சுமையும் அதிகமாக இருந்திருக்கும். பொறுப்புகள் உங்களுடைய சக்திக்கு மீறியதாக இருந்திருக்கும். உங்களுடைய சக ஊழியர்கள் மற்றும் மூத்த அதிகாரிகளுடன் பகைமை தன்மை இருந்திருக்கும். ஆனால் தற்போது சனி பகவான் நான்காமிடத்தின் பயண காலகட்டங்களை முடிக்கும் தருவாயில் ஐந்தாமிடத்தை நோக்கி நான்கில் நகர்ந்து கொண்டிருப்பதால் இதுவரையில் நான்காமிடத்தின் காரகத்துவங்கள் கெட்டுப்போயிருந்த நிலை மாறி நல்லபல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உருவாகிறது என்பதால் உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் குருபகவான் பலமாக ஏழில் பயணித்துக் கொண்டு ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்வையிடுவதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் உத்தியோகம் ரீதியாக மிகச்சிறப்பாக அமையும். வேலையில்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். தற்காலிக பணியில் இருப்பவர்களுக்கு பணி நிரந்தரம் கிடைக்கும். வேலையில் பதவி உயர்வுகள், வருமான உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல சலுகைகள் எளிதில் கிடைக்கும். உங்களுடைய உத்தியோகத்திற்கான அங்கீகாரம் கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய உத்தியோகத்தில் இடமாற்றங்கள் ஏற்படுவது உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை, வளர்ச்சிகளை, முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். வெளிநாட்டில் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிகம் ராசியை சேர்ந்த ஆண் பெண் இருபாலர்களுக்கும் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டு. புதிய பொறுப்புகளும் வருமான உயர்வுகளும் நிறைந்து கிடைக்கும். இவ்வாறாக இந்த தருணங்களில் விருச்சகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சாதகமான வாய்ப்புகளை நீங்கள் நன்கு பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு கண்டிப்பாக செல்ல முடியும். இந்த வாரத்தில் வியாபாரம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கிரகங்களின் சாதகமான அமைப்பு காரணமாக சந்தை நிலவரங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும்.
குருபகவான் லாபஸ்தானத்தை பலமாக பார்வையிடுவதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய தொழில் வியாபாரம் போன்றவற்றில் வருமானங்கள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். வியாபாரம் மற்றும் தொழிலில் வாடிக்கையாளர்களின் ஒப்பந்ததாரர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். வியாபாரத்தில் தேங்கி கிடந்த சரக்குகள் லாபகரமாக விற்பனையாகும். உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை தாராளமாக இந்த தருணங்களில் நீங்கள் மேற்கொள்ளலாம். ஏனெனில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த அர்த்தாஷ்டமசனியின் பாதிப்புகள் தற்போதையிலிருந்தே விலகுகிறது. இந்த காலகட்டங்களில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து வந்த நியாயமாற்ற போட்டிகள் பொறாமைகள் நீங்கி தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த இடைத்தரகர்களுடைய பிரச்சனைகள் தீரும். இவற்றிற்கெல்லாம் மேலாக நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு ஆதரவாக இருக்கும். மத்திய மாநில அரசாங்கத்தின் உதவிகள் இந்த தருணங்களில் மிகச்சிறப்பாக அமைகிறது. வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி இறக்குமதி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இதுவரையில் அர்த்தாஷ்டமசனியின் காரணமாக இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் தடைகள் விலகி வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் ஏற்படும். வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு வராமல் தேங்கிக் கிடந்த பணம் இந்த நேரத்தில் உங்களை வந்து சேரும். சனி பகவான் தற்போதையிலிருந்து நான்காமிடத்தின் காரகத்துவங்களை விட்டு ஐந்தாமிடத்தின் காரகத்துவங்களுக்காக செயல்பட போகுதால் உங்களுடைய தாயாரின் உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். தாய் தாய் வழிவந்த உறவுகளால் உங்களுக்கு அனுகூலங்களும் ஆதாயங்களும் நிறைந்து உண்டு. இந்த தருணங்களில் வீடு நிலம் சொத்து வண்டி வாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான முயற்சிகளில் இருக்கக்கூடிய விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைத்து மனமகிழ்ச்சியை மனநிம்மதியை மனசந்தோஷத்தை நிறைந்து பெற முடியும். விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னத்தை சேர்ந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு கலைத்துறைக்கு ஆதிக்கத்தை செலுத்திக் கொண்டிருக்கின்ற பெருவாரியான கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதாலும் சனி பகவானும் அர்த்தாஷ்டமசனியின் பாதிப்புகளை தவிர்ப்பதாலும் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய படைப்புகளுக்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைக்கும். குரு லாபஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுக்கு வருமானங்களும் பணப்புழக்கங்களும் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். இந்த தருணங்களில் பெருவாரியான விருச்சிகம் ராசியை சேர்ந்த கலைஞர்கள் வெளிநாடு சென்று வருவதற்கான அதிக அளவிலான செல்வ செழிப்புகளை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்துள்ளது. நீங்கள் வெளிநாடு சென்று வருவதன் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த வருமானங்களும் லாபங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னத்தை சேர்ந்த அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களை பொறுத்தமட்டில் இந்த வாரத்தில் கட்சியில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். மறைமுக வருமானங்கள் உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஏனெனில் அரசியல் துறையில் அதிகாரத்தை செலுத்தக்கூடிய சுக்கிர பகவான் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தருணங்களில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான லாபகரமான தீர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு.
கட்சியில் ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகளை பெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் நிறைந்துள்ளது என்பதை இந்த தருணங்களில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கின்றன. உங்களுக்கு மக்களிடம் வரவேற்பும் கட்சியில் செல்வாக்கும் அதிகரிக்கும். எனவே மேலிடத்து உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக நீங்கள் திகழ்வீர்கள். இந்த வாரத்தில் படித்துக் கொண்டிருக்கின்ற விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னத்தை சேர்ந்த மாணவ மாணவி கண்மணிகளை பொறுத்தமட்டில் கல்விக்கு அதிபதியாக புத்திக்கு வித்தைக்கு காரணகர்த்தாவான புதன் பகவான் இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் படிக்கக்கூடிய பாடங்களில் ஈர்ப்புடனும் ஆர்வமுடன் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளும் கவனச்சிதறல்கள் இல்லாமலும் பயில்வதற்கான சந்தர்ப்பங்களும் நிறைந்து இருப்பதால் கல்வியில் முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். கல்விக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற உதவிகள் நிறைந்து கிடைக்கும். வெளிநாடு சென்று படிக்க வேண்டுமென்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் வெளிநாடு சென்று படிப்பதற்கான வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே வெளிநாடு சென்று படிப்பதற்கான முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கிறது என்பதை தற்போது அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு விவசாயத்துறையின் நாயகராக பூமிகாரகராக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் சற்று சாதகமற்ற சூழ்நிலையில் இருப்பதால் இந்த வாரத்தில் வயல் பணிகளில் அதிக அளவில் கடினமான உழைப்பை போட வேண்டி இருக்கும். இரவு நேர பணிகளின் போது சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். ஏனெனில் விஷப்பூச்சிகளால் பாதிப்புகள் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. விவசாயத்திற்கான தண்ணீர் உரம் போன்ற அடிப்படையான வசதிகளுக்கு எந்தவிதமான தடைதாமதங்களும் இருக்காது. செவ்வாய் பகவானை தவிர விவசாயத்துறைக்கு அதிகாரம் படைத்த மற்ற கிரகநிலைகள் சாதகமாக இருப்பதால் விவசாயிகளுக்கு நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் குரு சுக்கிரன் ஆதரவாக இருப்பதால் குடும்ப சூழ்நிலைகள் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே ஒற்றுமை அதிகரித்து மகிழ்ச்சி ஆனந்தம் பெருகும். பரிகாரம்: குருவாயூரப்பன் ஸ்ரீமத் நாராயணன் போன்ற தெய்வங்களை வழிபாடு செய்யுங்கள்.